1900 காலகட்டம். அந்த காலகட்டத்தில் பிராமணர்கள், பிராமணர் அல்லாதவர்கள்னு சொல்லிட்டு ரெண்டு கேங் தனியாக இருந்துச்சு. ஸோ இதில் பிராமணர்களுக்கு மட்டும்தான் மேக்ஸிமம் பார்த்தா அப்படின்னா எஜுகேஷனுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற ஏதாவது பிளேஸ்மெண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. பட் பிராமணர் அல்லாதவர்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ இதை இப்படி விட்டால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அப்போ இருக்கிற மதராஸ் மாகாணம், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் நான் பிராமின்ஸுக்கும் சேர்த்து ஒரு சங்கம் ஒன்று அமைச்சு அந்த சங்கம் மூலியமாக பார்த்தா அப்படின்னா பிரிட்டிஷ்காரங்கள்ட்டையா இருக்கட்டும், இல்லை அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்ட 1885இல் INC கட்சிட்டையும் பார்த்தா அப்படின்னா அவங்க போயிட்டு வாதாடினாங்க. பட் இவங்க வந்துட்டு வெறும் சங்கம் தானே, ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் சங்கமாக இருக்கிறதுனால வந்து இவங்களுடைய பேச்சு பார்த்தோம்னா அங்கே கண்டிப்பாக ஈடுபடாது. ஸோ என்ன பண்ண நம்ம சொல்கிறத கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே யோசிக்கும் போது ஸோ காங்கிரஸ் கட்சி சொன்னால் கேட்குறாங்க, பட் நம்ம சொன்னால் கேட்கறதில்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னா அவங்க கட்சி, ஸோ இவங்க பார்த்தப்பன்னா வெறும் சங்கம். ஸோ ஒரு கட்சி சொன்னால் கேட்குறாங்க, ஒரு சங்கம் சொன்னால் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நமக்குன்னு பிராமணர் அல்லாதவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட கட்சி தான் நீதி கட்சி. ஃபஸ்ட்டு உருவாக்கின கட்சின்னு சொன்னல, இது நம்ம இந்தியாவுக்கு கேட்டிங்க அப்படின்னா இல்லை, நம்ம தமிழ்நாட்டில், அதாவது அப்போ இருக்கிற மதராஸ் மாகாணத்துக்கே உருவாக்கின முதல் கட்சி இந்த கட்சி தான். ஸோ அதுக்கப்புறம் எலெக்ஷன் அந்த கட்சி கலந்துக்கிட்டாலும் ஜெயிக்காத நினச்சாங்க மற்றவங்க முன்னாடி. 1920 அந்த கட்சிக்கு கலந்துக்கிட்டு வரலாறுக்காரான வெற்றி அடைஞ்சாங்க. ஸோ இதுலேயும் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இப்போ தான் வந்துட்டு 5 வருஷத்துக்கு ஒருக்க எலெக்ஷன் நடக்குது. பட் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 3 வருஷத்துக்கு ஒருக்க தான் எலெக்ஷனே. ஸோ அப்படி பார்க்கும்போது 1920லேருந்து 1937 வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கட்சி மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருந்துச்சு.